om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் உனக்காக அனுப்பிய இந்த விபூதியை தொட்டுவிட்டாய்தானே? இனி எல்லாம் நல்லபடியாக நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கு நடக்கும். நீ எதிர்பார்க்கும் வெற்றி செய்தி ஒன்று உன் வீடு தேடி வந்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது. சந்தோஷமே உன் வாழ்வில் இல்லை, நிம்மதியும் மகிழ்ச்சியும் உனக்கு எட்டா கனியாக இருக்கிறது என்று வருத்தப்படுகிறாய்தானே? சந்தோஷம் என்பது பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் சமாளித்து வாழ்வதில் தானே சந்தோஷம் இருக்கிறது. வானவில் எப்போது வருகிறதோ அப்போது வானம் அழகாக இருக்கிறதல்லவா? அதே போல்தான் உன் மனதிற்குள்ளும் நிச்சயம் நல்லது நடக்கும். என் அப்பன் பழனி முருகன் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை தோன்றும் போது உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிவிடும். இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததுதானே வாழ்க்கை. உன் தூய்மையான மனதை உன் அப்பன் முருகன் என்னிடம் அர்ப்பணித்து விட்டால் துன்பமே உனக்கு இல்லாத வகையில் இன்பத்தை முழுவதுமாக உனக்கு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ உயர்வை பெறத்தான் போகிறாய். கிடைத்தது எதுவும் உனக்கு சாதாரணம் கிடையாது என் செல்வமே. உன் வாழ்க்கை கூட எத்தனையோ பேருக்கு கிடைக்காமல் அல்லல் படக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்காக உன் வாழ்க்கையை இப்படியே விட்டுவிடுவேன் என்று நான் சொல்லவில்லை. இதை காட்டிலும் பல சந்தோஷங்கள் நிச்சயமாக உன் வாழ்வில் வரத்தான் போகிறது. இப்போதைக்கு உனக்கு என்ன கிடைத்துள்ளதோ அதை அனுபவித்து ஏற்றுக்கொள். கிடைக்காத விஷயங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். துன்பமில்லாத வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையத்தான் போகிறது. கொஞ்சம் பொறுத்திரு என் செல்வமே. உனக்கு பிடித்ததையெல்லாம் நீ செய்து கொண்டிரு. நீ செய்வதையெல்லாம் விருப்பத்தோடு செய்வதாலேயே உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நான் கொடுக்க போகிறேன். என்ன நடந்தது என்பது முக்கியம் கிடையாது, அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதுதானே முக்கியம். உன் கனவுகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை கலைத்து விடாமல் தொடர்ந்து செய்து கொண்டிரு. முயற்சி மட்டும்தான் உனக்கு முதலிடத்தை கொடுக்க போகிறது. பொறுமையும் விட்டு கொடுத்தலும் மனித வாழ்வில் மிகவும் அவசியமான விஷயங்கள். ஆனால் இது இரண்டிற்குமே ஒரு எல்லைகள் உண்டு என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் அன்புக்கு ஒருபோதும் எல்லை இல்லை என் செல்வமே. அன்புக்கு எல்லையும் இல்லை, எதிரியும் இல்லை. நீ எப்போதும் எல்லோரிடத்திலும் அன்போடு நடந்து கொள். பொறுமையோடும் விட்டு கொடுத்ததன் மூலமாகவும் நீ பல பொக்கிஷங்களை விரைவாக பெறத்தான் போகிறாய். நீ முயற்சி செய்தால் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் அடைவதற்கு உனக்கு துணையாய் நான் இருப்பேன். உன் லட்சியத்தை அடைவதற்கு நம்பிக்கையோடு போராடு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். திறமை இல்லாதவர்கள் என இந்த உலகில் யாரும் எவரும் கிடையாது. திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியும் எடுக்காமல் தோற்றவர்கள்தான் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள். நினைப்பதெல்லாம் உனக்கு நடக்கத்தான் போகிறது. ஆனால் நினைத்த உடனே நடந்து விடாது என் செல்வமே.
ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்கிறது. நீ நினைக்காமலும் எதுவும் நடக்காது. ஆக நடப்பது நல்லதாக இருக்க வேண்டும் என நீ நினைக்க வேண்டும். எதிலும் பரபரப்போ அவசரமோ தேவையில்லை. ஆனால் எப்போதும் சுறுசுறுப்பு தேவை. ஒவ்வொரு மனிதனின் கையிலும் வாழ்க்கை எனும் நம்பிக்கை இருக்கிறது. உன் நம்பிக்கையை எந்த அளவிற்கு அதிகப்படுத்துகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கான வெற்றியை நீ பெற்றுவிடுவாய் என் செல்வமே. பிரச்சனைகளால் வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைந்து சோகத்தின் ஆழத்தை முழுவதுமாக அனுபவித்து விட்டாய். இப்போது வாழ்க்கையே வெறுத்து போகிற அளவிற்கு பல கஷ்டங்களையும் நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு புரிகிறது. ஆனால் இதையெல்லாம் நினைத்து நீ கவலை கொள்ளாதே. இந்த எல்லா பிரச்சனைகளும் இப்போதைக்கு தற்காலிகமானதுதான். உன்னுடைய பழைய பிரச்சனைகள் எவ்வளவோ உன்னை வாட்டியதுதானே. ஆனால் கடைசியில் நீ எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்துதானே இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதே போல இப்போது உன்னுடைய பிரச்சனைகளையும் ஒன்றுமில்லாததாக நான் மாற்றி காட்டுவேன். கவலை கொள்ளாமல் உன் அப்பன் முருகன் மீது நம்பிக்கை வை. இந்த விபூதி என்பது வெற்றியின் சின்னம். நீ நினைத்த விஷயத்தை நான் உனக்கு வெற்றிகரமாய் முடித்து கொடுக்கப் போகிறேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாத தூசியாய் பறக்கவிடப் போகிறேன் என சொல்வதற்காக தான் இந்த விபூதியை உன் கண்களில் காட்டி தொடச் சொல்லியுள்ளேன். இனி எல்லாமே நல்லபடியாக சரியாகும். நம்பிக்கைதான் உனது இரும்பு கோட்டை. மனம் தளராதே என் செல்வமே. நீ என்னை வழிபட்டால் போதும். நீ என்னிடம் கண்ணீர் பெருகி வேண்டிய எல்லா உனது விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்வில் பதற்றம் நீங்கி சந்தோஷம் பெருகப் போகிறது. உன் முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டிருந்த பக்தியும் பாசமும் சேர்ந்துதான் இப்போது உனக்கானதை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. நீ என் பிள்ளையாகத்தானே இருக்கிறாய். நீ என்னை அப்பாவாகத்தானே நினைக்கிறாய். நான் நிச்சயம் உனக்கு தேவையானதையெல்லாம் செய்து கொடுப்பேன். நீ செய்யும் தவறுகளையும் திருத்தி உன்னை கண்டிப்போடு வளர்க்க நினைக்கிறேன். உன்னை சுற்றி நெருப்பு கவசமாய் நீ எந்த தவறும் செய்யாமல் எந்த தீங்கும் உன்னை நெருங்காமலும் நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் அந்த நெருப்பின் சூடுதான் கொஞ்சம் உன்னை சுடுகிறது. ஆனால் அது ஒருபோதும் உன்னை தாக்காது என் செல்வமே. உன் வாழ்வில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் அது உன்னை தாக்காமல் கொடுமைப்படுத்தாமல் தானாகவே உன்னை விட்டு விலகி போய்விடும். என்னுடைய கவசத்திற்குள்ளேதான் நீ இருக்கிறாய். அதை தாண்டி வெளியே செல்ல நீ நினைக்க வேண்டாம். ஏனெனில் என்னை மீறி நீ செல்ல நினைத்தால் உனக்கு ஆபத்துகளும் பிரச்சனைகளும் அதிகமாகிவிடும் என்பதால் தானே உனக்கு பாதுகாப்பு கவசமாய் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன் நிழல் கூட சில சமயங்களில் உன்னை விட்டு விலகி போகலாம். ஆனால் ஒரு நாளும் நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், விலகி போக நினைக்கவும் மாட்டேன். தைரியமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். உனக்காக உன்னோடு என்றும் நடக்க என் கால்கள் தயாராகவே இருக்கிறது. உன் அருகில்தானே நான் இருக்கிறேன். உன் உன்னுக்குள் இருந்து நான் தானே உன்னை வழி நடத்துகிறேன். உள்ளதை உள்ளபடி நீ பார்த்தால் போதும். என் பார்வையின் வழியானது எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்யும். உனக்கு நான் அல்லவா பலம் தருகிறேன். உன்னால் முடியாதது என எதுவுமே இல்லாத அளவிற்கு உனக்கான எல்லா சந்தோஷங்களையும் கொடுப்பேன். உன் கையில் உனது பண பிரச்சனைகள் அதிகமாகும் போது எல்லா உறவினர்களும் உன்னை விட்டு போயிருப்பார்கள் என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் இங்கு இருக்கும் உறவுகளை கூட தேவைக்காக தானே தேடி வருபவர்களாக இருக்கிறார்கள். ஒருவரிடம் பணம் இல்லை, காசில்லை என்றால் செல்லா காசாய் நினைக்கக்கூடிய மனிதர்கள் அதிகமாகிவிட்டார்கள். உனது உறவுகளே உன்னை விட்டு விலகி போனாலும் உன் அப்பன் முருகன் ஒருபோதும் உன்னை விட்டு விலக நினைக்க கூட மாட்டேன். கலங்காதே, உன் கஷ்டங்கள் எல்லாம் சில காலம்தான். அனைத்தையும் கால் தூசி என நினைத்துக்கொள். உன்னுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி உனக்கு நல்லது நடப்பதற்கு தடையாய் இருக்கும் கர்ம வினைகளையும் நான் உடைத்தெறிவேன் என் செல்வமே. நீ யோசித்துக் கொண்டிருக்கும் நேர்மறை எண்ணங்களால் மூலமாகத்தான் உனக்கான விஷயங்களை என்னால் செய்து கொடுக்க முடியும். நீ செய்யக்கூடிய உனது பிரார்த்தனை மூலமாகவே உன் வாழ்க்கையை சரியான முறையில் நான் வழி நடத்துவேன். உன்னுடைய எல்லா ஆசைகளையும் நியாயமான முறையில் நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளையும் நான் உனக்கு நிச்சயம் நிறைவேற்றுவேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நல்ல செய்தியும் கூடிய விரைவில் உன்னை தேடி வரும் என் செல்வமே. இப்போதெல்லாம் உன் வாழ்வில் வரவுகள் குறைவாகவும் செலவுகள் அதிகமாகியும் விட்டது என்பது எனக்கு தெரியும். அதனால் தானே கடன் நிறைந்த வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது? இன்று ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படக்கூடிய மனிதர்கள் செலவுகளை அதிகமாகவும் வரவுகளை செலவுகளை விட 2 மடங்கு குறைவாகவும் வைத்துக்கொண்டு அல்லல் படுகிறார்கள். வரவுக்கேற்றாற் போல செலவு செய்ய முயற்சி செய். தேவைக்கு என எடுத்து வைத்துவிட்டு அப்புறமாக மற்றதை செலவு செய்யலாம் என் செல்வமே. இனி உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்படி உனக்கான நல்வழியை நான் காட்டுகிறேன். நீ கவலை கொள்ளவே வேண்டாம். எல்லாமே இனி நல்லதாக உன் விருப்பம் போல நடக்கும். நீ ஆசைப்பட்டதையும் உன் மனதில் எதிர்பார்த்து என்னிடம் வேண்டுதல் வைத்ததையும் உன் பிரார்த்தனைகளையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவேன். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். om muruga.